Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் இளவரசி. எங்கள் ஊரில் ஒரு டேம் இருக்குது. அது எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்குது. அதை உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் காமிக்கிறேன். இங்கே வியூலாம் இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் இடம்லாம். இப்போ பேஞ்ச மழைக்கு எங்கள் டேம் ஃபுல்லாயிருச்சு தண்ணி. எங்கள் ஊரில் இருக்க டேம் இது கரிய கோயில் டேம்னு சொல்லுவாங்க. இப்படியே எங்கள் அப்படியே நடந்து வந்தால் டேம் பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். வாங்க எல்லோரும் பார்க்கலாம். இன்னொரு நாள் நான் அந்த ஃபுல் வியூவும் காமிக்கிறேன் முன்னாடி போய். இது இங்கே பேக் சைட் பார்த்திங்கன்னா சுற்றி மலை, இப்படி தான் இருக்கும் எங்கள் ஊர். இப்படி நடந்து போனால் டேம் ஓரமாக ரோடு வரும். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள்.
பாருங்கள், இந்த வியூ பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த பக்கமும் தண்ணி, இந்த பக்கமும் தண்ணி. ஆ ம் போகலாம். இந்த தண்ணி ஃபுல்லானா அஞ்சு மாதம் இல்லை ஆறு மாதம் வச்சுருப்பாங்க. இப்போ தண்ணி திறந்து விட்ருக்காங்க சட்டரில். பாருங்கள் எப்படி இருக்குது எங்கள் ஊர் டேம். இது ஒரு பாலம், சின்ன பாலம். அந்த தென்னை மரம்லாம் இருக்குல்ல, அதுதான் நம்ம வயல். அங்கே பாருங்கள் எங்கே வரையும் தண்ணி இருக்குன்னு. பாருங்கள், அங்கே தான் சட்டர் இருக்குது.
அங்கே பார்த்தீங்கன்னா அந்த மலையில் பஸ் வரும். மேலே ஊர்லாம் இருக்குது.